அன்புடை நெஞ்சங்களே, உலகிசார் அரசியல் கலை. அன்புடை நெஞ்சங்களே, உலகுசார் அரசியல் கலை, வேர்ல்ட்லி ஆர்ட் ஆஃப் பாலிடிக்ஸ். வாழும் கலையை அரசியல் கலை என்று புரிந்து கொண்டு ஒரே அரசனான இறைவனின் திருவுளத்தையும் திட்டத்தையும் தொடர நம்மை தொடர்வதுதான் அரசியல் கலை. மீண்டுமாக, வாழும் கலையை அரசியல் கலை என்று புரிந்து கொண்டு ஒரே அரசரான இறைவனின் திருவுளத்தையும் திட்டத்தையும் தொடர நம்மை தொடர்வதுதான் அரசியல் கலை. இந்நிலையில் எழுதும் இடையறாத போராட்டம்தான் படைத்தவருக்கும் படைப்பிற்கும் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே தொடரும் ஒரு தொடர்கதையாகும். சுதந்திரம் என்பது எதற்கும் யாருக்கும் அடிமையாகாது, எதற்கும் எல்லாருக்கும் உரியவராய் இறைவனைப் போல இருப்பது இயங்குவதாகும். இயக்கத்தை மிகைப்படுத்தினால் எல்லையில்லாத தொல்லை, இருப்பை மிகைப்படுத்தினால் பயனற்ற வாழ்வு. ஒன்றை ஒன்று நிறைவு செய்தால் ஒப்பற்ற வாழ்வு மலரும். உலகமும் நமது நாடும். உலக அரசியலும் நாட்டின் அரசியலும் இன்றைய பெரும்பாலான குடிமக்களுக்கு ஏற்புடையதாக அமையவில்லை. இறை மக்களுக்கு எவ்வளவு இறை நம்பிக்கை இருக்கின்றதோ, இறை மக்களுக்கு எவ்வளவு இறை நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த அளவுக்குத்தான் அரசியல் அர்த்தம் பெறும். நமது இனத்தின் முக்கியமான முரண்பாடுகளில் முதன்மையானதும் முடிவானதும் இதுவே. அளவுள்ள படைப்பில் அளவில்லாத ஆசை, அளவில்லாத ஆண்டவர் மீது அளவுள்ள ஆசை. இந்நிலையை ஒழுங்குபடுத்தினால் அனைவரும் நலமுடன் வாழ இயலும். இதற்கெனவே சமூகத்திலும் சமயத்திலும் தர்மம் நிலைநாட்டப்படுவது முக்கியமாகிறது. தர்மம் தலை காக்கும்.
பல நூற்றாண்டுகளாக சிதறி கிடந்த மக்களை சுதந்திர உணர்வு ஒன்று சேர்த்து ஒரு பாரத தேசமாக்கியது. 1947 முதல் 2024 வரை பயணம் செய்யும் பாரதம் பிரமாதமான சாதனைகளை புரிந்துள்ளது. இன்றும் சோதனைகளுக்கு பஞ்சமில்லை. நமது நாடு உலகிற்கு உறுதியாக எடுத்துக்காட்டாக விளங்க இரு பெரும் காரியங்கள் உண்டு. ஒன்று, தொன்று தொட்டு வரும் சமய அனுபவம். மற்றொன்று, நமது நாட்டின் சட்ட அமைப்பு. சமூக ஜனநாயக குடியரசு, தனி உடைமையையும் பொது உடைமையையும் ஒரே கடவுள் திருமூர்த்தி என்ற மெய்மையின் அடிப்படையில் சுதந்திரம் என்ற விடுதலையின் பின்புலத்தில் இருப்பது மிகவும் போற்றுதற்கும் பாராட்டுவதற்கும் பேணி காப்பதற்கும் உரிய மிக பெரிய புதையலாம். சொல்லுதல் யாருக்கும் எளிது, செய்வது சிரமம் என்பது எல்லாருக்கும் உரியது. சொல்லின்படி செயலும் செயலின்படி சொல்லும் இணைந்து சென்றடின் ஸ்வர்க்கம் இம்மண்ணில் மலரும். இறையுணர்வு இதயத்தில் இருப்பின் இவ்வையகம் இறை அரசாகும். இதில் கிறிஸ்தவர்களின் பங்கும் பொறுப்பும் சேவையும் மிகவும் முக்கியமானது. கிறிஸ்தவம் விடியலை நோக்கி பயணிப்பதுதான் முக்கியம். அரசியல் விழிப்புணர்வு. அரசியல் விழிப்புணர்வு அரசியல் ஞானிகளை பெற்றெடுக்கும். அரசியல் ஈடுபாடு பங்கேற்க வைக்கும். அரசியல் செயல்பாடு கடவுளையும் புனிதத்தையும் தொடும். இப்பின்புலத்தில் நாடும் நமது வீடும் திரு அவை எங்கும் உள்ளது, எப்படி உள்ளது என்று கலந்து உரையாடுவது நன்று. கடவுள் பற்றும் நாட்டு பற்றும் அனைவருக்கும் தேவை. தனிப்பட்ட தலைவர்கள், தலைவிகள் இவர்களை விட அவர்கள் சார்ந்திருக்கும் அமைப்புகள் முக்கியமானவை. தங்களின் கட்சி, ஜாதி, சமயம் போன்ற அமைப்புகளை விட அரசியல் முக்கியமானது. அரசியலை விட வெகு ஜன மக்கள்தான் எப்போதும் முக்கியமானவர்கள். இந்த பின்புலத்தில் நமது நாட்டில் இடம்பெறும் நாடகங்களுக்கு குறைவு இல்லை. மனிதநேய மதிப்பீடுகள் இல்லை. இன்றைய அரசியலில் மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்ற அதிகாரத்தை எப்படியாவது பெற வேண்டும்.
கையூட்டு, கருப்பு பணம் கைவந்த கலையாகிறது. மக்களும் அன்றாட அவசர தேவைகளைத்தான் எதிர்பார்க்கின்றனர். சமத்துவ, சகோதரத்துவ, சுதந்திர, நிரந்தரமான வாழ்வை பெரிதுபடுத்துவதில்லை. இதனால் வளமடையாத நாடு சூறையாடப்படுகிறது. எந்த மாநில அரசும் ஒன்றிய அரசும் மக்களுக்கு எதையும் இலவசமாக சலுகையாக தர தேவையில்லை. எல்லாரும் அவர் அவர்களுக்குரிய அடிப்படை வசதிகளை நியாயமான முறையில் பெற அரசு செயல்படுவது தர்மம். மக்களை பிரித்து ஆள்வது நாட்டிற்கு எப்போதும் நல்லது அல்ல. கடவுளின் முன்பும் சட்டத்தின் முன்பும் அனைத்து இறை மக்களும் சமம் என்பது அழியாத சத்தியம். ஒரு தவற்றை விட பாதி உண்மை என்பது மிகவும் கொடியது. இன்று இந்திய மக்கள் வாழும் கலையை அரசியலில் சரியாக பயன்படுத்தி வாழ கற்றுக்கொள்வதும் கற்றுக் கொடுப்பதும் ஒவ்வொரு குடிமகன் மகளுடைய கடமையாகும். நமது கல்விக்கூடங்கள், வாழ்க்கை கூடங்கள், வியாபார கூடங்கள், பணிக்கூடங்கள் இத்தகைய அரசியல் வாழ்வு ஞானத்தை கண்டிப்பாக கற்றுத்தர ஆளுபவர்கள், ஆளப்படுகின்றவர்கள் கடமைப்பட்டுள்ளனர். அன்றாட அரசியல் வாழ்வு. தனி ஒருவர், குடும்பம், பஞ்சாயத்து, நகரியம், தொகுதி, மாநிலம், ஒன்றிய அரசு இவைகளின் அமைப்பு, செயல்பாடுகள், திட்டங்கள் இவைகளில் கூட்டு முயற்சியும் கலந்துரையாடுவதும் கூட்டு பொறுப்புணர்வும் கூட்டு முடிவுகளும் இடம்பெற அனைவருக்கும் இடம் உண்டு. இதை பயன்படுத்துவதில் கண்ணும் கருத்துமாக அனைவரும் விளங்க வேண்டும். வானொலி, தொலைக்காட்சி, தொடர்பு சாதனங்கள் வழியாக இத்தகைய முறைகள் கண்காணிக்கப்பட விழிப்புணர்வோடு அனைவரும் பொறுப்பாளர்களும் பங்கெடுப்பது மிகவும் தேவைப்படுகிறது. அடையாள அட்டை, வாக்குரிமை அட்டை இவைகளை நாட்டு மக்கள் அனைவரும் கவனமாக பெற்று காத்து பயன்படுத்துவதில் கருத்தான ஆர்வம் தேவை. இடமாறி செல்லும் மக்களும் இதில் கவனம் செலுத்துவது தேவை. எந்த நிலையில் தேர்தல் நடந்தாலும் வாக்குரிமையை பயன்படுத்துவது மிகவும் முக்கியம். தேர்தல் நேரத்தில் மக்கள் எவ்விதமாக உதவி, நன்கொடை, பொருட்கள் இவைகளை மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ பெறுவதை தடை செய்தல் வேண்டும். மனித உரிமையை, நேயத்தை இவ்வாறு விலை பேசாதிருப்பது கண்ணியமானது.
தனி ஒருவரின் உரிமையையும் சமூகத்தின் உரிமையையும் சரியான முறையில் மதித்து இணைத்து கொண்டு செல்வதற்கு அனைவருக்கும் அரசியல் ஞானம் தேவை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல நடுநிலைமையோடும் நாடும் வீடும் நலமோடு வாழ வேண்டும். திரு அவையின் அரசியல் ஞானம். திரு அவையின் வரலாற்றில் இருந்தும் நற்செய்தியில் இருந்தும் இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ப திரு அவையின் அரசியல் பங்கு எவ்வளவு பயன்மிக்கதாகவும் புதிய சமுதாயத்தை நோக்கி பயணம் செய்வதாகவும் இருக்க வேண்டும் என்பதில் ஒரே மனமும் ஒரே உள்ளமும் உடையவர்களாக இருக்க விழிப்போடு பாடுபட வேண்டும். சமயம், சமூகம் இவைகளின் தனித்தன்மையையும் இணைந்து இயக்கும் தன்மையையும் நாட்டின் உலகசார் தன்மையையும் புரிந்து உணர்ந்து ஏற்றுக்கொண்டு புள்ளிக்காரமாக இறைவாக்காக பணியாளர்களாக திரு அவை இருக்கவும் இயங்கவும் கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுக்கவும் தயாராக இருப்பது எவ்வளவு உகந்தது என்று உணர்தல் வேண்டும். இறை மக்களையும் கிறிஸ்துவ நம்பிக்கையாளர்களையும் விழிப்புணர்விலும் இறை உணர்விலும் சரியாக பயிற்றுவித்து வந்தால் அரசுக்கும் சமயங்களுக்கும் நாம் பெரும் உதவியாக விளங்க இயலும். கட்சி அரசியலை விட அரசியல் ஞானம் நமக்கு இருப்பின் இயேசு வழி நடத்துவார் என்பது சந்தேகமில்லை. உமது அரசு வருக என்பதுதான் நமது துவக்கமும் முடிவும். இதற்கு கருவியாக திரு அவை உலகமெங்கும் இருக்கிறது. இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபந்தான் இறையரசுக்கும் இவ்வுலக அரசுக்கும் பொருத்தமானது. ஜெபமும் செயல்பாடும் இணைந்து சென்றால் நாம் நல்ல சான்றாக எங்கும் விளங்க இயலும். அரசு இவ்வுலக அமைப்பு, திரு அவை இறைமகன் இயேசுவின் அமைப்பு. அரசு இவ்வுலக அமைப்பு, திரு அவை இறைமகன் இயேசுவின் அமைப்பு. இரண்டையும் தெளிவாக சுதந்திரமாக இருக்க இயங்க விழுமியங்களின்படி நடந்து கொள்வோம். அரசியலை திரு அவையிலும் திரு அவையில் அரசியலையும் புகுத்தி யாரும் ஆதாயம் தேடாமல் தெளிவாக உறுதியாக இருப்பது நாட்டிற்கும் வீட்டிற்கும் உத்தமம். உமது அரசு வருக, உமது திருவுளம் நிறைவேறுக, உமது திட்டம் செயல்படுவதாக.